Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டீ கடை கடலை மாவு போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து, முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்து, கூடவே கால் கப் அரிசி மாவு சேர்த்து, ரெண்டு பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ போண்டா பாத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன போண்டாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போண்டாவை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ போண்டா எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான டீ கடை கடலை மாவு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் மழை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கப் கடலை மாவு வச்சு போண்டாவாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான போண்டா ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.